மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையை நம்ம பார்க்க போறோம். அது என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாமியார் கதை. அந்த சாமியாரை எப்படி நம்ம தெனாலிராமன் கண்டுபிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். என்ன நேயர்களே, நம்ம கதைக்குள்ள போகலாமா? விஜய் நாட்டு அரசர் அரசவையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த நாற்காலியில உட்கார்ந்துட்டு நம்ம நாட்டுல ஏன் கொஞ்ச நாளா கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். இந்த கஷ்டங்களை போக்குவதற்கு நம்ம யாரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு மந்திரியார் சொல்றாரு, அரியானந்தம் ஒரு சாமியார் இருக்காரு, அவர் சொன்னதெல்லாம் நடக்கும், நம்ம அவரை போய் பார்த்தா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்றாரு ஒரு மந்திரியார். அரசருக்கு அவருடைய பேச்சில் நம்பிக்கை தட்டியது. உடனே என்ன பண்றாரு, ஒரு நாலு மந்திரிகளோட தெனாலிராமனையும் வர சொல்றாரு. அஞ்சு பேரா போயிட்டு சாமியாரை பார்க்க போறாங்க. அப்படி போகும் பொழுது அந்த அரியானந்தம் என்ற ஒரு அந்த சாமியார் ஒரு மர்மமான ஒரு அறையில உட்காந்து தியானம் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் போய் நின்னுட்டாங்க. அரசர் நிக்கிறாரு, மந்திரி நிக்கிறாங்க, தெனாலிராமன் நிக்கிறாங்க, எல்லாம் நிக்கிறாங்க. போயிட்டு சொல்றாங்க அரசர், இது மாதிரி கொஞ்ச நாளா எங்களுடைய நாட்டுல கொஞ்சம் வறுமை வர மாதிரி இருக்கு, மழையும் பெய்யல, மக்கள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, எப்ப எங்களுக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த முனிவர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு அசரீதி வரும், அது என்ன சொல்லுதுன்னு நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. ராஜா காத்துட்டு இருக்காரு, என்ன அசரீதி வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த அசரீதி சொல்லுது, நீங்க பார்க்க வந்த அரியானந்தன் ரொம்ப நல்லவர், அவரு ரொம்ப திறமசாலி, அவர் என்னெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் பளிச்சிடும், எனவே நீங்க அவருக்கு நிறைய பொற்காசுகளும் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் தானமாக கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த அசரீதியை கேட்ட தெனாலிராமனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. எந்த ஒரு சாமியும் தான் நல்லவன் என்று சொல்லாதல்லவா, அப்படி இருக்கும் பொழுது பாக்குறாங்க தெனாலிராமன், சரி இவங்க பேசும்போதே என்ன பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு அந்த மர்மமான அறைக்குள்ள போறாரு. அப்படி போகும் பொழுது திடீர்னு திரும்ப ஒரு அசருதி. என்ன அசருதின்னு பாத்தீங்கன்னா, அரியானந்தம் என்ற அந்த சாமியார் மிகவும் கெட்டவர், எல்லாரிடத்துள் பணம் பறிப்பவர், அவரை யாருமே நம்பாதீர்கள், அவர் மோசமான சாமியார் அப்படின்னு ஒரு குரல் வருது. இந்த அசரதி கேட்டவுடனே அரசருக்கு ஒன்னும் புரியவில்லை, ஒன்னும் புரியல, என்னங்க நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. உடனே தெனாலிராமன் அங்கிருந்து வந்தாரு. வரும்பொழுது ஒரு குண்டா ஒரு பயில்வான கூட்டிட்டு வந்தாரு. உள்ள இருந்து கூட்டிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா, அரசே, உள்ளே அசரீரியும் சொல்லவில்லை, கடவுளும் பேசவில்லை, இந்த திருடன் தான் பேசுறான் அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு சாமியாரா இருந்து நீ இப்படி பண்ணலாமா, உன்னை நம்பி மக்கள் வராங்கல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே தெனாலிராமன் சொல்றாரு, அரசே, நம் சாமியை நம்புவது தப்பல்ல, நம் சாமியை கும்பிடுவது தப்பல்ல, நம் சாமியிடம் வேண்டுவது தப்பல்ல, ஆனால் இது போன்ற ஆசாமிகளை நம்புவதுதான் தப்புன்றார். சொல்லிட்டு அரசர் தெனாலிராமன் சொல்றதுல ஏதோ ஒரு இருக்குன்னு நினைச்சிட்டாரு. சரி, நம்மளும் அந்த மந்திரிக பேச்சு கேட்டு இந்த சாமியாரை பார்க்க வந்துட்டுமே அப்படின்னு நினைச்சு அந்த சாமியாரை பிடிச்சி சிறையில போட சொன்னாரு. என்ன நேர்களே பாருங்க, நம்ம என்னதான் சாமியார் கிட்ட போனாலும் அவரு உண்மையான சாமியாரான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க கேட்கறதெல்லாம் எடுத்து வந்து கொட்டி கொடுத்துறாதீங்க.